அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். அன்றடைந்த சாபம் மெய்யாகி போனதை எண்ணி உள்ளம் கனக்கிறது என்று தயரதன் வருந்துதல். பாடல் எண் எழுநூற்றி முப்பது. செய்த பிழை நினைத்தவரின் சீற்றச் சொல் நினைக்கின்றேன், எய்து பிழை தேபிரிந்தேன் எனதினியன் உணர்கின்றேன், கொய்த பிழை அகற்றியதன் கோவனமென்று அனத்துகின்றேன், மெய்யெனவே ஆன சாப மிகு மொழியால் கணக்கின்றேன். இதுவே எழுநூற்றி முப்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். செய்த பிழை நினைத்தவரின் சீற்றச் சொல் நினைக்கின்றேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அன்று நான் தவறுதலாய் செய்த பிழையினால் நேர்ந்த சிரவணனின் மரணத்தையும் அதை தொடர்ந்து அவனுடைய பெற்றோர் சினமுடன் எனக்கு வழங்கிய அந்த சாபத்தினையும் நான் நினைத்து பார்க்கின்றேன். எய்து பிழை தேபிரிந்தேன் எனதினியன் உணர்கின்றேன். நான் தவறுதலாக பாணம் எய்ததால் ஏற்பட்ட பிழையினால் சிரவணன் மரணமடைந்து போய் அதன் காரணத்தாலே ஏற்பட்ட சாபத்தால் என்னுடைய மகனாகிய ராமனையும் நான் பிரிந்து விட்டேன். அவன் என்னை விட்டு வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்ள தண்டக வனத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது என்று எண்ணி நான் மனத்துள்ளே அதை உணர்கின்றேன். கொய்த பிழை அகற்றியதன் கோவனமென்று அனத்துகின்றேன். சிரவணனுடைய உயிரை பறித்தது மட்டுமன்றி அதன் மூலமாய் அதை தொடர்ந்து அவனுடைய பெற்றோருடைய உயிரையும் பறித்த என்னுடைய பிழையினால், என்னுடைய தவறுதலால் விளைந்த அந்த சாபமே என்னுடைய கோ என்கிற என்னுடைய மகனாகிய என்னுடைய அரசனாகிய இளவரசனாகிய ராமனையும் தண்டகவனத்துக்கு அனுப்பி வைத்து விட்டது, என்னை பிரிந்து அங்கே வனம் புக வைத்து விட்டது என்று எண்ணி நான் உள்ளத்துள்ளே புலம்பி அழுகிறேன். மெய்யெனவே ஆன சாப மிகு மொழியால் கணக்கின்றேன். அன்று சிரவணனுடைய பெற்றோர் எனக்கு கொடுத்த அந்த சாபம் உண்மையாகவே பலித்து போனதை எண்ணி உள்ளம் கனத்து போய் நான் வேதனைப்படுகிறேன் என்று தயரதன் தன்னுடைய அன்பிற்குரிய மனைவியாகிய கோசலையிடம் கூறினான். இதுவே எழுநூற்றி முப்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.